ஆம்ஸ்ட்ராங், கௌரி சங்கர் என்ற வெங்கடேஷ், புரசை முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன், இந்த கூட்டணி 3 பேருக்கும் பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலங்கள், சொத்துக்கள், கட்டடங்கள் உரிமையானதாக இருக்கிறது. இதில் ஆம்ஸ்ட்ராங் மரணமடைந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த கட்சியினுடைய தலைவராக, அமைப்பு தலைவராக மாயாவதி தலைமையிலான அந்த பிஎஸ்பி கட்சி அவரை நியமித்தது. ஆனால் ஆனந்தன் அந்த கட்சியை கைப்பற்றி கொண்டார். அவரும் ஆம்ஸ்ட்ராங் குழுவிலே ஒருவராக இருந்தார். இப்பொழுது அதிகாரத்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்துப்பார், பின்பு அதை எடுத்துப்பார் என்பதைப் போல ஆனந்த பிஎஸ்பியினுடைய மாநில தலைவராக மாறிய பிறகு அத்தனை அதிகாரங்களும் தன்னகத்தை வைத்திருக்க வேண்டும், தானும் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை போல வளர வேண்டும்.